வாங்க, இப்படி உட்காந்து சாமி கும்பிடணும். நல்லா படிப்பு வரணும், நல்லா கை கால் சோர்ந்து வரணும். கீழே விழுந்து மேலே விழுந்து.
வேற வேற ஒரே டப்பா கிடைச்சிருக்காது.
எங்க அப்பா ஜீப் வாங்கி கொடுப்பாரு, பவுடர் வாங்கி கொடுப்பாரு.
ஆமா.
அழகு நாச்சி அம்மாளுக்கு தில்லே போடு, அழகு நாச்சி அம்மாளுக்கு தில்லே போடு, நானே நானே போடு, தில்லே போடு, நானே நானே அப்படி தில்லே.
பாட்டை முடிஞ்சிட்டு அங்கிட்டு வெளியே படிக்கிற சாமி ஆடி வந்து விளக்கு விளக்கு தள்ளி விட்டுருங்க. எல்லாம் குத்து விளக்கு பூஜை முடிச்சுட்டு முடிச்சுட்டு அங்கிட்டு போவோங்க. விளக்கு பூஜையை முடிச்சுட்டு அங்கிட்டு போய் படிப்போம். சாப்பாடை கொடுத்து சாமி ஆடி விளக்குல விழுந்துடாம.
அம்மா பாளையத்தாயம்மா மந்தாரி மாரியம்மா மாரியம்மா பத்ரகாளியம்மா முண்டக்கண்ணியம்மா மசோதை அன்னை யசோதை செந்தூர தெய்வம் சிங்கார பூபதி அன்னை விசாலி சௌடம்பாவி சுந்தர நீலி சுந்தரமாரி நல்லியம்மா எங்க நல்லியம்மா.
ஏத்தினோம் திருவிளக்கு, அழகனாச்சி ஏத்தினோம் ஒளி விளக்கு, ஏத்தினோம் ஆத்தாவுக்கு ஏத்தினோம் மீனாட்சிக்கு ஏத்தினோம் திருவிளக்கு, அம்பாளுக்கு ஏத்தினோம் ஒளி விளக்கு.
அம்மா கண்டெங்க தெய்வம்
ஏத்தினோம் ஆத்தாளுக்கு ஏத்தினோம் துணையாக்கு ஏத்தினோம் திருவிளக்கு, ஐயாவுக்கு ஏத்தினோம் ஒளி விளக்கு, துணைக்கு ஏத்தினோம் சோனசாமி ஏத்தினோம் திருவிளக்கு, ஆத்தாளுக்கு ஏத்தினோம் ஒளி விளக்கு, அம்மாளுக்கு ஏத்தினோம் அழகுக்கு ஏத்தினோம் திருவிளக்கு, அம்பாளுக்கு ஏத்தினோம் ஒளி விளக்கு. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி அழகனாச்சி என்ன பத்தவள்.
நல்ல ஒரு சத்தமா அம்மாவுக்கு கேட்கணும் முதல்ல.
என்ன கேக்குதா? நான் பேசுறது சவுண்டு கேக்குதா?
கேட்கல.
கருங்கருங்க கேட்கல.
இது யாருக்குமே கேட்கல.
துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் மகளும் தரிசனம் கண்டால் போதும். சர்வ வினைகளும் ஓடும். சர்வ மங்களம் சேரும்.
ஜெய ஜெய தேவி, ஜெய ஜெய தேவி, துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி, ஜெய ஜெய தேவி, துர்கா தேவி சரணம். கனகை துர்கா தேவி சரணம்.
பொற்கரங்கள் பதினெட்டும் சுற்றி வரும் பகை விரட்டும். நெற்றியிலே குங்குமம் கொட்டும், வெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆதிசக்தி அவள் பெரியவளே. ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே, தாய் போல் நம்மை காப்பவளே.
ஜெய ஜெய தேவி, ஜெய ஜெய தேவி, துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி, ஜெய ஜெய தேவி, துர்கா தேவி சரணம். கனகை துர்கா தேவி சரணம்.
சங்கு சக்கரம் வில்லும் அம்பும் வில்லும் வாளும் வேலுடன் சூலம் தங்க கைகளில் தாங்கி நிற்பார். தங்க கைகளில் தாங்கி நிற்பார். சிங்கத்தின் மீதவள் வீற்றிருப்பார். செங்கலை முடிமேல் சூடிடுவார். மங்கள வாழ்வும் தந்திடுவார். மங்கையர்க்கரசியும் அவளே, அங்கையர்கண்ணியும் அவளே. அயகிரி நந்தினி நந்திதரே, விஸ்வவினோதினி நந்தனுதே, கிரிவரவிந்திய சுஹாசினி வாசினி விஷ்ணு விலாசினி விஷ்ணுனுதே, பகவதி தேவினி கண்ண குடஞ்சி கோலி குடஞ்சினி பூலிசுதே, ஜெய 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 மகிஷாசுரமர்த்தினி ரம்யகவர்த்தினி சைலசுதே, ரம்யகவர்த்தினி சைலசுதே, ரம்யகவர்த்தினி சைலசுதே. ஒரு கல்யாணம் பார்க்க, ஒரு பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க போறீங்க அப்படின்னா அதை இட்டுட்டு போங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா உருவேற்றப்பட்ட விபூதி குங்குமம்.
அதே மாதிரி காலையில 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரம் எந்திரிச்சு கைகால் முகத்தை கழுவிட்டு நிலவாசலை திறந்து நிலவாசலை தொட்டு அங்கே கும்பிட்டுட்டு, அக்கா நான் சொல்லையில ஆளாத்தி எடுங்க. ஆ சரி சரி. நிலவாசலை தொட்டு கும்பிட்டுட்டு வீட்டுக்குள்ளே வந்து விளக்கேற்றுங்க, ரொம்ப விசேஷம். அதே மாதிரி செப்பல் போட்டு வாசல் தெளிக்காதீங்க. மகாலட்சுமியை வரவழைக்கிறதுக்கு தான் நம்ம காலையில் வாசல் தெளிக்கிறோம். நம்ம தூங்கி எந்திரிச்சோன்னா மூதேவி வெளியே போய் சீதேவி உள்ளே வரணும். அதுதான் காலையில் நம்ம வாசல் தெளித்து கோலம் போடுறோம். அதே மாதிரி வாரத்தில் ஒரு நாளாவது அம்மாவுக்கு வெள்ளை சாதம் இல்லை மஞ்சள் சாதம் கொண்டுட்டு வந்து இங்கே அம்மாவுக்கு பிரசாதமாக படைச்சிட்டு அதை எல்லா மக்களுக்கும் அள்ளி கொடுங்க. அது ஒரு ஆள் தான் செய்யணும் இல்லை, எல்லாரும் சேர்ந்து செய்யலாம். ஏன்னா அன்னதானம் வந்து நம்மளோட சந்ததியே வாழ வைக்கும். தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். இந்த பூக்கள் வாழை இலையெல்லாம் ஆற்றுல போட்டுருங்க. கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா 2 விளக்கு தான் ஏற்றணும். நம்மளுக்கு தாய் தகப்பன் 2 பேர் இருக்காங்க, இரவு பகல். அதனால கோயிலுக்கு வர்றவங்க ஒரு விளக்கு ஏற்றக்கூடாது, 2 விளக்கு தான் ஏற்றணும். அதே மாதிரி மாசத்துல ஒரு கிழமை சனிக்கிழமை ஐயா சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம், அது மாசத்துல ஒரு நாள். அதே மாதிரி டெய்லி வெள்ளை சாதம் வச்சு எடுத்து உடனே இறைவனுக்கு டெய்லி படைச்சிட்டு கொண்டு காகத்துக்கு வச்சிருங்க. எவ்வளோ பெரிய கிரக பலனாக இருந்தாலும் குறைஞ்சிரும். வீட்டில் டெய்லி காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு டம்ளர் தண்ணி வச்சிருங்க இறைவனுக்கு. அவங்களும் நம்மள மாதிரி தானே, நம்மளை படைச்ச தெய்வத்துக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? எதுவுமே செய்ய போகிறதில்ல. அந்த தண்ணியிலே எல்லாமே அடங்கிடும். அதனால காலையில் எந்திரிச்ச உடனே தண்ணி வச்சிருங்க. டெய்லி பிரசாதம் வச்சு வெள்ளை சாதம் வச்சு அதை இறைவனுக்கு ஒரு சொட்டு நெய் அதில் விட்டு காகத்துக்கு வச்சிருங்க. இந்த அக்கா ஆலாத்தி எடுக்கலாமா? அவங்க ஆலாத்தி ஏத்தையில, அதாவது உங்களுக்கு கொடுத்துருக்க அந்த பிரசாதம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை நெய்வேத்தியம் பண்ணிக்கோங்க. கிருஷ்ணார்ப்பணம் சிவார்ப்பணம்னு சொல்லி நெய்வேத்தியம் ஏற்றிக்கோங்க. பண்ணிருங்க. ஆலாத்தி எடுக்கிறாங்க, சூடத்தை நீங்களும் ஏத்திருங்க. அன்னை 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 அம்பிகைக்கு மங்களம், ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம், என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம், இச்சையாவும் சித்திரைக்கு சித்திரைக்கு மங்களம், தாழ்வில்லாத தன்மையும் தளர்ச்சியற்ற வன்மையும் நாவினிலே பயின்வரும் நாக்கினிலே சங்கராய மங்களம், சங்கரி மனோகராய சாஸ்தராய மங்களம், குருவாராய மங்களம், கஜானாய மங்களம், சடனாய மங்களம், வேதகிருஷ்ணா மங்களம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
தானானே தானானே சோனசாமி தானானே
இது யாருடைய தானானே ரெண்டு மகளானே.
அம்மா தானானே தானானே தொட்டி கிட்டி தானானே
தொட்டு மேல சட்டம் கட்டி வராளம்மா சிலையெடுத்து.
அம்மா தானானே தானானே தானே தானானே
வாங்கலம்மா வாங்கலம்மா வந்து இங்கே போடுங்கம்மா.
அம்மா வாராளம்மா அந்தாயி வாராளம்மா அழகு நச்சி வாராளம்மா வாராளம்மா வடக்கருந்து வாராளம்மா.
வடக்கருந்து வராளம்மா குலவ போடுங்கம்மா.
குலவை போடுங்க, குலவை போடுங்க. அம்மா போடுங்கம்மா போடுங்கம்மா அழகு நாச்சிக்கு ஒரு குலவை.
சிலையெடுத்து வராளம்மா சிலு சிலுன்னு வரம் கொடுக்க.
அம்மா போடுங்கம்மா போடுங்கம்மா சோனசாமிக்கு மறு குலவை.
அந்த கும்மி சொன்ன உங்களோட குற்றங்களை நான் பொறுப்பா.
அம்மா போடுங்கம்மா போடுங்கம்மா மீனாட்சிக்கு முக்குலவை.
பாட்டு சொன்ன உங்களுக்கு பாக்கியமலம் தான் தருவா.
அம்மா போடுங்கம்மா போடுங்கம்மா பாண்டி முனிக்கு மறு குலவை.
மலையாள தேசம் விட்டு விளையாடி வந்தவளா.
அம்மா போடுங்கம்மா போடுங்கம்மா கருப்பனுக்கு மறு குலவை.
அங்க விளையாடி வந்தவளா இழுப்ப போல காத்தவளா.
அம்மா தானானே தானானே தன்னே நன்னே தானானே
வருஷத்துக்கு ஒரு தடவை வையகமே கொண்டாடிட.
ஒரு தானானே தானானே தன்னே நன்னே தானானே.
அந்த மக்களையே வரவழைச்சி மந்தையில கூட்டம் போட்டு.
அம்மா தானானே தானானே தன்னே நன்னே தானானே.
அந்த சனத்தையுமே வரவழைச்சி சவடியில் கூட்டம் போட்டு.
அழகு அழகு அருமையான கும்மி. அம்மா போடுங்கம்மா நாச்சியாருக்கு போடுங்கம்மா அழநாச்சிக்கு போடுங்கம்மா போடுங்கம்மா முத்தான மணிக்கொடவை.
செல்ல நல்ல ஆத்தாளுக்கு சிறப்புடனே நோன்பு கொண்டு.
அவ கன்னி பெண்ணா இழுப்பங்குளம் கன்னி பெண்ணா வந்தவளா அழகு நாச்சி என்பவளா.
அந்த சன்னிய மர செல்லவோ சாதி கையில் கொடியும் கட்டி.
அம்மா வருஷ வளஜயனா வருஷ நாட்ட காப்பவளா.
தெருவ மாற செல்லவோ ஏலக்காயில் கொடியும் கட்டி.
அம்மா தானானே தானானே தன்னே நன்னே தானானே.
பெரும மாற செல்லவோ வேப்பிலையால் கொடியும் கட்டி.
அந்த வீதிய மரத்தல்லவோ வெப்புனையா தோரணையா.
காப்பு கட்டிய பெண்கள் எல்லாம் முக்கியமான கொண்டு.
அம்மா தானானே தானானே தன்னே நன்னே தானானே.
கேட்டவரை கொடுப்பவளாம் செல்ல மகள் நாச்சியம்மா.
நல்லா உற்சாகமா உற்சாகமா குளிச்ச முகத்தோட கட்டணும். அம்மா தானானே தானானே தன்னே நன்னே தானானே.
வாங்கலமா வாங்கலமா சிம்மக்கல்லு போய் வருவான்.
அம்மா வாங்கலம்மா வாங்கலம்மா இழுப்ப கோலம் போய் வருவான்.
அழகு நல்ல நாச்சிக்குமே அழகுடனே முத்தெடுப்பான்.
அப்படி தன்னதினம் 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 தன்னானே.
அங்க என்ன கொத்தாரண்டெடுப்போம் வளரும் முள்ள முத்தெடுப்பான்.
மதன்னானே அத்தலுக்கு தானானே அழகு நாச்சி தானானே அத்தலுக்கு தானானே பொடுக்க தானானே தானானே தன்னே நன்னே தானானே.
அங்க சின்ன கொட்டாரண்டெடுப்போம் சிறிய புள்ள முத்தெடுப்போம்.
மதானானே தானானே தன்னே நன்னே
நாங்க ஓலி கொட்டாரண்டேடுப்போம், ஓடு நல்ல முட்டெடுப்போம்.
கடுகு சிறு பயறு காரமணி பயறு
நாங்க நாறு கொட்டாரண்டேடுப்போம், நடக்கும் புள்ள முட்டெடுப்போம்.
நானே நானே தன்னே நன்னே நானே
நாங்க மொச்சை நல்ல சீர்பயறு முத்து மணி பொன்பயறு.
அமதானானே நானே தன்னே நன்னே நானே.
நாங்க பாசி சீறு பயறு பவளமணி பொன்பயறு.
அம்மா பாசி சிறு பயறு பவள மணி பயறு
நாங்க துவர சீறு பயறு துளசி மணி பொன்பயறு.
அமதானானே நானே தன்னே நன்னே நானே.
நாங்க அள்ளி வந்த தானியத்தை அழகுடனே ஊற வைப்போம்.
அமதானானே அத்தலுக்கு தான் நானே அழகு நாச்சி தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
நாங்க கொண்டு வந்த தானியத்தை கோளாறாக ஊற வைப்போம்.
தொட்டி வச்சிருக்கேன். அம்மா தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
நாங்க எடுத்து வந்த தானியத்தை ஏகமாக ஊற வைப்போம்.
தொட்டி அம்மா போடுங்கம்மா அத்தாளுக்கு போடுங்கம்மா அழகுக்கு போடுங்கம்மா போடுங்கம்மா அழகு நாச்சிக்கு ஒரு குலவே.
அழகு நல்ல
ஐயப்பா எங்க கஷ்டமெல்லாம் தீர்த்தவரே ஐயப்பா ஐயப்பா கஷ்டமெல்லாம் தீர்த்தவரே ஐயப்பா.
அம்மா தானே தானே ரங்க மகதானே.
அம்மா தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
யாருடைய தானே அழகோடு சொல்லி
உற்சாகமா உற்சாகமா கொடுங்க. அம்மா கொட்டு சத்தம் நாச்சியாச்சி கொட்டு சத்தம் அழகனாச்சி கொட்டு சத்தம் கேட்குதம்மா உழவ சத்தம் கேட்குதம்மா.
என் தங்க நல்ல நாச்சிக்குமே தங்கத்தால ஓடு சொல்லி
அம்மா தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
என் பொண்ணு நல்ல நாச்சிக்குமே போது முத்து ஓடு சொல்லி
அம்மா தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
நாங்க குயவனாறு இடத்திலையும் கோளாறாக ஓடு சொல்லி
அம்மா தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
அந்த கணக்கக்குள்ளே வரக்குள்ளையும் கம்பந்தட்ட ரெண்டெடுத்து
அம்மா போடுங்கம்மா அத்தலுக்கு கூட்டுங்கம்மா அத்தலுக்கு கூட்டுங்கம்மா கூட்டுங்கம்மா கூட்டி கும்மி கொட்டுங்கம்மா.
அந்த நாட்டாமா வரக்குள்ளையும் நானும் தட்ட ரெண்டெடுத்து
அழகு அழகு அற்புதமான கும்மி. போடுதான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
நம்ம பூசாரி அழகு நாச்சி பூசாரி அம்மா பூசாரி முட்டக்குள்ளையே புது கொத்தோ ரெண்டெடுத்து
அத்தா கண்ணி பெண்ணா ஆத்தா கண்ணி பெண்ணா வந்தவாளா தாயமங்கலங்கா பவானோ.
மயக்கமல ஆத்தாளுக்கு சத்தம்
வா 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 வா. அம்மா போடுங்கம்மா போடுங்கம்மா அழகு நதிக்கு ஒரு குலவே.
நாங்க மாட்டு தோடு நேரந்து மாட்டெருவு எடுத்து
அம்மா நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
நாங்க ஆத்து தோடு நேரந்து ஆட்டெருவு எடுத்து
அற்புதமான கும்மி, அழகான கும்மி. நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
நாங்க நல்ல ஓரத்திலையே கைத்தறியும் தான் நிரப்பி
அம்மா நானே தண்ணி தண்ணி நானே.
பொன்னே நல்ல ஓட்டிலே அழகுடனே புள்ள
ஒரு நானே நானே தண்ணி தண்ணி நானே.
மாட்டெருவு துணி நிரப்பி ஆட்டெருவு துணி எடுத்து.
மலையாள ஆத்தா மலையாள அழகு நச்சி மலையாள ரசமுத்து இழுப்பங்குளம் வந்தவளா.
பொண்ணு நல்ல ஓட்டிலேயே கோதுமத்து மிக பரப்பேன்.
இந்த இழுப்பங்குளத்தை காப்பவளா அழகு நாச்சி என்பவளா.
இருசி
அண்ணா, சவுண்ட் குறைங்க.
ரெண்டாவது
ஒரு நானே நானே ஒரு பிள்ளை எல்லோ பிள்ளை எல்லோ ஒரு நானே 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 ஒரு பிள்ளை எல்லோ பிள்ளை எல்லோ ஒரு நானே நானே.
மூணாவது
சின்ன பிள்ளைங்க உள்ள வந்துருவாங்க. சின்ன பிள்ளைங்க உள்ள வாங்க.
நானே நானே நானே
இப்படி மரத்தை மரத்தை விட்டுருங்க.
முக்குந்த நாடர் எங்கண்ணே முக்குந்த நாடர் எங்கண்ணே முக்குந்த நாடர்
ஒரு அள்ளிலே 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 எல்லோ இல்லாலே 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 எல்லோ அள்ளிலே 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 எல்லோ இல்லாலே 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 எல்லோ.
நாலாவது நாளையில நானே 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 நாகரத்தினம் போலி
ஓ ஓ ஓ ஓ. அம்மா அந்த நாளையிலே தன்னாலே நானே ஒரு பிள்ளை அந்த நாளையிலே தன்னாலே நானே ஒரு பிள்ளை அழகு நாச்சி இருப்பவள் அழகு நாச்சி இருப்பவள் அழகு நாச்சி தெரிஞ்சிடுவா தன்னானே நானே தன்னானே நானே ஒரு பிள்ளை ஒரு பிள்ளை ஒரு தன்னானே நானே.
ஆறாவது நாளையில நானே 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 நானே
ஏழாவதா நாளையிலே தன்னானே நானே ஒரு பிள்ளை ஏழாவதா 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 நாளையிலே தன்னானே நானே ஒரு பிள்ளை கட்டி கும்மி கட்டிப்போம் தன்னானே நானே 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 ஒரு பிள்ளை பிள்ளை ஒரு தன்னானே நானே.
எட்டாவது நாளையில நானே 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 அவன் இடத்த வச்சு காத்திருப்பான்.
மாவீரமகாளி இளக்காரி என்பவா அம்மா வீரமகாளி. அந்த அழகு நாச்சி ஆத்தா பரிய நாச்சி ஆத்தா கரிய நாச்சி என்பவா தாயே வீரமகாளி. அம்மா இழுத்தங்கோடத்தை காப்பவரா தாயே வீரமகாளி. பெரிய நாயவரா அம்மா வீரமகாளி. பெரிய நாயவரா அம்மா வீரமகாளி. அம்மா பாதாள மாரியம்மா தாயே வீரமகாளி. அந்த பாதாள மாரியம்மா தாயே வீரமகாளி. வீரமகாளி அழகு காளி அம்மா வீரமகாளி. அவ அழகு வீரமகாளி. ஆனந்தமாய் கோவில் கொண்டாள் தாயே வீரமகாளி. அது ஆனந்தமாய் கோவில் கொண்டாள் தாயே வீரமகாளி.
மஞ்சள் அழகியம்மா அம்மா வீரமகாளியே, மஞ்சள் அழகியம்மா அம்மா வீரமகாளி. அவ மகிமை கொண்ட தாயவளா தாயே வீரமகாளி. அவ மகிமை கொண்ட தாயவளா அம்மா வீரமகாளி. வாழ மசலைய விட்டு அம்மா வீரமகாளியே, வாழ மசலைய விட்டு அம்மா வீரமகாளி. அவ வென்றி சட்டையில் என் தாயி வென்றி சட்டையில் ஆத்தா வென்றி சட்டையில் கொண்டவளா அழகு வீரமகாளி. அவ அறிவிட்டு ஊராத்தமா அம்மா வீரமகாளி.
அம்மா வீரமகாளி, திட்டகரகா பவனா அம்மா வீரமகாளி. அவ தீராத நோய் தீர்ப்பா தீர்த்தகராக்கு. அட தீராத நோய் தீர்ப்பா தீர்த்தகராளி. சமயபுரம் ஆள்பவளா அம்மா வீரமகாளி. சமயபுரம் ஆள்பவளா அம்மா வீரமகாளி. அம்மா சங்கடங்களை தீர்ப்பவளா உள்ளங்குடி காளி. அம்மா சங்கடங்களை தீர்ப்பவளா உள்ளங்குடி காளி.
காளையார் கோவில் சிவனுமே அனுப்பி விட்ட மஞ்சளது, மதுரை வாழ் சொக்கனுமே கொடுத்தனுப்பிய மஞ்சளது, அழகு மலை கண்ணனுமே அனுப்பி விட்ட மஞ்சளது. நாச்சி தரையில உரசுனா தரை குறைஞ்சு போகும்னு, நாச்சி பாறையில உரசுனா பரிமளம் இருக்காதுன்னு, அம்மிக்கு முன்னால ஆச்சாரமா குத்த வச்சு அரைச்சி எடுப்பாளா தெப்பமெல்லாம் தான் மணக்கு, வைத்து குளிப்பாளா வைகை நதி தான் மணக்கு, இருந்து குளிப்பாளா இந்த லோகம் தான் மணக்கு. என் தங்க நல்ல சீமாட்டிக்கு போடுங்கம்மா மாதர்ல முத்தான ஒரு குலவை. அம்மா குற்றால அருவியிலே குளித்து மவனீரா.